சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிக்ஸ் வந்துடுது. வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு சில நுரையெல்லாம் வாயில் வந்துடுது, ஒரு சிலர் டெய்லியும் வந்துடுது, ஒரு சில வாரத்துக்கு 2 நாள், ஒரு சிலருக்கு மாதத்துக்கு ஒரு 2-3 முறை வந்துடுது, ஒரு சிலருக்கு 6 மாதத்துக்கு ஒரு முறை, இல்லை வருஷத்துக்கு 2-3 முறை வந்துடுது, அமாவாசை பௌர்ணமினா அதிகமாகிடுது அப்படின்னுலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த ஃபிக்ஸ் வந்துருச்சுன்னா இந்த சுயநலமே இழந்துடுறாங்க. எப்படி ஒரு சிலருக்கு எப்படி வருதுன்னு கூட தெரியல, படுத்தினே தான் வந்துடுது அப்படின்றாங்க. இதெல்லாம் என்ன ஒரு சிலர் கேட்டால் இதெல்லாம் கால கொடுமை, கண்ணெல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை, ஏன் தான் இப்படி வருதுன்னு தெரியலையே, அவன் நல்லானா போதும், அந்த குழந்தை நல்லானா போதும்னு புலம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் சுத்தமாகவே என் மனநிலை தான் ஃபிக்ஸே வராது, நார்மல் ஆகிடும்னு சொன்னீங்களே, எப்படி சொல்கிறீங்க? சொன்னீங்கன்னா இந்த வீடியோ எல்லாருக்குமே வரப்பிரசாதமாக இருக்கும்.
அவங்க இதுக்கு முன்னாடி மருத்துவம் எதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, கடைபிடிச்சிட்டு இருந்தாலும் அதை கடைபிடிச்சிக்கிட்டு, ஏன்னா அவங்களுக்கு ஒரு மன தைரியம் வரணும்ல, அதுக்காக சொல்கிறது, நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக இதை வந்து கூட எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா அந்த மருத்துவமும் சரி இதுவும் சரி ஒரு மாதம் 2 மாதத்தில் அப்புறம் தேவைப்படாமல் போயிடும்.
அதை கடைப்பிடிக்கணும். ஆமாம், ம் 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 ம்
அந்த அளவுக்கு இது வந்து வேலை செய்யும்.
தேவைப்படாமல் போயிடும். அது எத்தனை வருஷம் இருந்தாலும்
எத்தனை வருஷம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி.
நேரில் எத்தனை வருஷம் உங்களுக்கு பிக்ஸ் வந்திருந்தாலும் சரி, ஏன்னா பிக்ஸு பெரும்பாலும் நிறைய பேருக்கு இல்லை, யாரோ ஒருத்தருக்கு இருக்குல்ல, அவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அதனால தான் ஷேர் பண்ண சொன்னேன். எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, ஒரு மாதம் 2 மாதம் அதிகபட்சம் ஐயா சொல்கிற மாதிரி ஒரு 3 மாதம் வரை எடுத்துட்டா எந்த மருந்து மாத்திரமே லாங் லைஃப் தேவையில்லைன்னு சொல்கிறாரு. அந்த மருந்து தான் இது. இது எப்படி சாப்பிடணும்னு ஃபஸ்ட்டு ஐயா கிட்ட கேட்கலாம், இன்னும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கலாம். ஐயா சொல்லுங்கள், இதுதான் அந்த மருந்து.
ஆமாங்க.
ஐயா, இது எப்படி சாப்பிடணும் ஐயா?
5 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு காலையில் 5 சொட்டு பாலில், ஆமாம், இரவு 5 சொட்டு பாலில்.
ம் பாலில். ம் ம்
10 வயசுக்கு மேலே இருக்குது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 10 சொட்டு எடுக்கலாம்.
ம் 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 ம்
காலையில் 10 சொட்டு, இரவு 10 சொட்டு பசும்பாலில்.
ம் ம்
குடிக்க குளிக்க அதாவது மேலுக்கு உள்ளுக்கு வந்து சுடுதண்ணி தான் பயன்படுத்தணும்.
ம்
எக்காரணம் பச்சை தண்ணி குளிக்கவோ குடிக்கவோ கூடாது.
ம்
பத்தியம் வந்து சைவ உணவு தான் எடுக்கணும் ஐயா, அசைவம் வேண்டாம்.
ம் அசைவம் எடுக்கக்கூடாது
ஆமாம் ஐயா, இது சாப்பிட்ற வரைக்கும்.
இது சாப்பிட்ற வரைக்கும்.
ஆமாம் ஆமாம். ஃபிட்ஸ் வந்துடுச்சு, முன்னாடி ஃபிட்ஸ் வந்திருக்கு அப்படின்னா, வலிப்பு வந்துடுச்சு, வலிப்பு வந்தவங்க துடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த புள்ளி, அந்த 2 பல்லு இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலே கரெக்டாக அந்த ஆமாம் குழி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல ஆமாம் 2 நிமிஷம் நல்லா அழுத்தி விட்டாங்கன்னா அந்த ஃபிட்ஸு வந்து அந்த வலிப்பு வந்து குறைஞ்சிரும்.
ம் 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 புளியாக இருக்கும். ம் மூக்குக்கு கீழே. ம் குறைஞ்சிரும்.
ஆமாம், இந்த பாயிண்ட்டு. இது கூடுதல் தகவல்.
ஐயா, இப்போது நீங்கள் மருந்து எப்படி எடுக்கணும், அதுக்கப்புறம் வர்ம பாயிண்ட் எங்கே இருக்குது எல்லாமே சொல்லி கொடுத்துட்டீங்க. இந்த மருந்துகள் எடுக்கும்போது என்ன மாதிரியான பத்திய முறைகள் வந்து அந்த பேஷண்ட் கடைப்பிடிக்கணும்?
அசைவ உணவு கூடவே கூடாது.
ம்
ரொம்ப குளிர்ச்சியான பொருட்கள், அதாவது சாப்பிட்டா சீத்தலம் பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரியான உணவுகளை அறவே நீக்கணும்.
ம் ஆமாம். ம்
மலைக்கட்டு இல்லாமல் பார்த்துக்கணும் ஐயா அவங்க.
ம் ம்
ஆமாம், எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவை சாப்பிடணும்.
ம்
மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கு உண்டான உபாயத்தை பயன்படுத்திக்கணும். மலச்சிக்கல் இருந்துச்சுன்னு சொன்னால் அபான வாயு ஏறி தலையில் அடிக்கும் திருப்பி.
ம்
அதனால் அபான வாயு ஏறாத அளவுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் பண்ணிக்கிட்டால் வெகு விரைவில் இது வந்து குணமாக்கிடும், மீண்டு வந்துடலாம், வெளியே.
குணமாக்கணும், வந்துடலாம். ஏன்னா நேயர்களே, உங்களுக்கு இல்லை உங்களை சார்ந்தவங்களுக்கு, உங்கள் ரிலேட்டிவ்க்கு, சொந்த பந்தத்துக்கு யாருன்னா ஃபிக்ஸ் இருக்கா, இந்த வீடியோவை குறிப்பாக கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ அவசரப்படுறதை பார்த்துட்டு நீங்கள் இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா குணமாயிடுவாங்கல்ல. மேலும் உங்களுக்கு தகவல் வேணால் கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். படித்த பட்டதாரி மருத்துவர் மூலம் கொடுக்குற ஆலோசனைகளும் மருந்துகளையும் பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.